Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்துக்கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது, மாது, சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவலநிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகுது. வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் என்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக 12 ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன். துளாராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி 5ஆம் இடத்துல இருக்கார், 6ல் ராகு, 8ல் குரு, 9ல் செவ்வாய், 10ல் சந்திரன், 11ல் சூரியன் புதன், 12ல் கேது சுக்கிரன். இப்படி தான் கிரக நிலைகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. எந்த வகையிலன்னு பார்க்கும்போது மனதில் குழப்பங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். இது மாதிரி தான் விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு வரும். இந்த மாதிரி நேரத்தில் தான் மனசை அலைபாயாமல் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். அதுக்கு ஒரே வழி தியான மார்க்கம்தான். விடிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் பண்ணி உட்காந்து தியானம் பண்ணலாம். இரவு படுக்க போகிறது முடி தியானம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த குழப்பமான மனநிலை போயிடும். என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படியே தான் இந்த காலகட்டங்கள் எல்லாமே இருந்துகிட்டு வருவீங்க. அப்போ அதுக்கு ஒரே வழி இதுதான், தியான முறைகள் தான் சொல்லணும். இறை வழிபாடு பண்ணலாம், அடிக்கடி கோயில் போயிட்டு வரலாம், நல்ல எண்ணங்களை மனசில் விதைக்கலாம். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். திடீர்னு ஒருத்தர் கடன் கேட்டிருப்பீங்க, அது நீங்கள் கேட்கும்போது கிடைக்காது, கேட்காத நேரத்தில் கிடைக்கும். அது மாதிரி எதிர்பாராத சந்திப்பு கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நடக்கும்.
அது இல்லாமல் வீண் வம்புல போய் மாட்டிக்கிறது, செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிக்கிறது, இது மாதிரிலாமே கூட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரே வழி வந்து நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஓரளவுக்கு அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. அது இல்லாமல் நீண்ட நாளாக உங்களுக்கு எப்போயோ வேண்டியிருப்பீங்க, ஒரு தெய்வத்துக்கு பிரார்த்தனை செஞ்சுருப்பீங்க, அது ஒரு வேண்டுதல் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது நீங்கள் செய்யலாம். அது மாதிரி வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றினாலே ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். அந்த இறையருள் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? நம்ம அவங்களுக்காக தானே செய்கிறோம். இது இல்லாமல் வேலை விஷயத்துலையும் குழப்பங்கள், தொழிலில் தனித்து இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அடுத்தவங்களோட தயவோடு இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பங்கள், ஒரு பரபரப்பு, வியாபாரத்தில் மந்த நிலைமை, இது மாதிரிலாமே தான் இருக்கும். இருந்தாலும் கடைசியாக தெய்வ அனுகிரகத்தோடு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, விரதம் இருக்கணும். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும். எல்லாருக்குமே குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம்னு இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அதுக்குண்டான நாள் நட்சத்திரம் பார்த்து ஒரு நாள் முழுவதுமே, ஒரு நாள் விரதம்னாலே காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சொல்லுவோம். அது மாதிரி ஒரு விரதம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு முருகருக்கு விரதம் இருக்கீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் இருக்கலாம். பெருமாளுக்கு புதன்கிழமை, தாயாருக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை, இது மாதிரிலாம் பண்ணலாம். திங்கள் சிவனுக்கு பெருமாள்னா திங்கக்கிழமை சோம விரதம்னு சொல்லுவாங்க, திங்கக்கிழமை இருக்கலாம். குருவுக்கு விரதம்னா வியாழக்கிழமை இருக்கலாம். இது மாதிரிலாம் அதுக்குண்டான நாள் நட்சத்திரம் பார்த்து இருந்தால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்கிட்டு வரலாம். நீங்கள் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த துளாராசிக்காரங்க நீதித்துறையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே வெற்றி பெறுவாங்க. நல்ல விஷயம் தான் நடக்கும். அது இல்லாமல் பெண்களை கவரக்கூடிய வகையில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக வாணிகம் அதெல்லாமே நல்லா நடக்கும்.
இதில் வந்து ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல், சமூகம், சினிமா, இது மாதிரி துறையில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கஷ்டமான காலமாக இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. நீங்கள் அவர் கேட்குறாரு கொடுங்க, நான் வாங்கித்தரேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் தான் கொடுங்க, நீங்கள் பார்த்துங்க அப்படி தான் சொல்லணும். அப்படி பண்ணால் தான் நீங்கள் தப்பிச்சு வர முடியும். இல்லைன்னா நீங்களே மாட்டிப்பீங்க. நீங்கள் தான் சொன்னீங்கன்னு தான் நான் கொடுத்தேன் அப்படின்வாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. இது இல்லாமல் அடுத்தவரை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதை அறவே ஒழிக்கணும். அது மட்டும் நீங்கள் இந்த போல் காலகட்டங்களில் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. யாரையும் விமர்சிக்கக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பெண்கள் வகையிலையும் நீங்கள் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும், சின்ன சண்டை பெரு சண்டை ஆகிடும். அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். தாயார், மனைவி, புத்திரி, இது மாதிரி வழி உறவுகள்லாம் அன்பாக ஆதரவாக இருந்துக்கணும். இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக வந்து நிற்கும். உங்களை மேலே தப்பு சொல்லுவாங்க, அம்மா இவர் செஞ்சிருப்பார் அப்படி தான் சொல்லுவாங்க அவங்களே. அதனால் எந்த ஒரு உறவையும் நட்பையுமே நம்ம விடக்கூடாமல் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அன்பாக ஆதரவாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லமே தான் நடக்கும். நீங்கள் இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது பெரும்பாலும் தாயார் வழிபாடு பண்ணலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம். லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்ற ஒரு நரசிம்மரோட லக்ஷ்மி இருக்கிற மாதிரி அந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம், தப்பு கிடையாது. பெரும்பாலும் உங்களுக்கு பழைய விஷயங்கள் அப்படியே நிற்கும். ஒன்று ஒரு விற்காமல் இருக்கிறது, இல்லை ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினச்சிப்பீங்க, அது வாங்காமல் இருக்கிறது, நம்மக்கிட்ட வர முடியாமல் இருக்கிறது, இப்படி தான் இருக்கும். அது எல்லாமே இன்னும் கொஞ்சம் சில காலங்கள் கழிந்த பிறகு தான் நடக்கும். அதுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தை நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கு தான் அந்த நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு, தான தர்மங்கள் எல்லாமே கை கொடுக்கும் நம்மளுக்கு. இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்க கண்டிப்பாக பெண்கள் முன்னேற்றத்துக்கு, ஆண்களாக இருந்தால் பெண்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபடணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ஆப்போசிட் செக்ஸுக்கு உதவியாக இருக்கணும், முன்னேற்றமாக இருக்கணும். அதுதான் இப்போ உள்ள காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடியது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்கள் சுய உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் இப்போ கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு உரிமை உள்ள இடத்த விட்டு கொடுக்கக்கூடாது. பரவாயில்ல அப்படின்னா விட்டு கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இது மாதிரிலாம் இருக்குந்தா அவங்க அந்த இடத்துக்கு போகக்கூடாது. தீய ஒரு நட்பு இதெல்லாமே ஒதுங்கி வந்துடணும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள், நெருங்கிய நட்பு உறவு இவங்களாம் விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்குனா ஒன்றுனா நீங்கள் போய் நிற்கலாம், போகலாம், வரலாம், தப்பு கிடையாது. முன்பின் அறிமுகம் இல்லாதவங்ககிட்ட போய் பழக வச்சுக்கூடாது, அவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இது மாதிரிலாம் கவனமாக இருந்துட்டு வரணும். அது மாதிரி விஷயங்களை தான் சொல்லப்பட்டிருக்கு.
இது இல்லாமல் தாம்பத்திய அந்யோன்யம் கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் இது மாதிரிலாம் சொல்லி வந்திருக்கேன். அப்போ எந்நேரமும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மக்கள், மனைவி இப்படி தான் அவங்கள நேசித்து அவங்களுக்கு அனுசரணையாக இருந்து அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இப்படி தான் இருந்துட்டு வரணும். அப்போ இந்த காலகட்டங்கள் கடந்து வந்துடலாம். இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி இருக்கிறனால அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் துளாராசிக்காரங்க தான தர்மங்கள் பண்ணணும்னு பார்க்கும்போது நிறைய பெண்களுக்கு, வயது முதிர்ந்த பெண்கள், வாழ்க்கையை வெறுத்து இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு வழி காட்டலாம். பல்வேறு அரசாங்க சலுகைகள் கூட கிடைக்கிது. அதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கு நீ பாடுபட்டு முன்னேற்றமாக இருந்து உதவி செஞ்சு வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அன்னதானம் பண்ணலாம், அவங்க நடக்கிற இடத்துல போய் கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக ஒன்று செய்யணும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்மன் வழிபாடு, அங்கே நடக்கிற அம்மன் கோயிலில் நடக்கிற விசேஷமான ஹோம பூஜைகள், விசேஷமான சக்தி வாய்ந்த பூஜைகள், இது மாதிரி நடக்கிறதுல நீங்கள் போய் கலந்துக்கணும். ஒன்று நீங்கள் வசதி இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா விளக்கு பூஜைலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு அந்த சக்தி மேலோங்கி, உங்கள் ராசி அதிபதியோட சக்தி மேலோங்கி கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த காலத்தை நடத்தக்கூடிய அமைப்பாக தான் இப்போ உள்ளே இருக்குது உங்களுக்கு. அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வரேன். அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு பய உணர்வு, நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படி தான் கவலைப்பட்டுனே இருப்பாங்க. அது எல்லாமே விட்டு வச்சுட்டு ஒரே சிந்தனையோடு இருந்து நீங்கள் உறுதியாக இருந்து ஆன்மீக முன்னேற்றப்பாடு ஏற்பாட்டோடு இருந்து தெய்வ நம்பிக்கையோடு இருந்து ஏழைகள் மேலே இரக்கம் கொண்டு அவங்களுக்கு தான தர்மம் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு நல்ல விஷயத்துக்கு பயன்பட்டு அதன் மூலிமா உங்களுடைய கர்மா குறைந்து கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அப்போ கெடுபலன் குறைஞ்சி கண்டிப்பாக நற்பலன் கிடைக்கும். அப்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போது ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. ஓரளவுக்கு வரும், ஓரளவுக்கு போகும், இப்படி தான் இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களை நீங்கள் கவனமாக கடத்தணுன்றதுக்காக தான் நான் இப்போ சொல்லிட்டு வரேன். அப்போது ரொம்ப கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தை கடந்துட்டு வரணும். பயணங்கள் போகும்போது கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். பிரச்சனைகள், விபத்துக்கள், பொருட்கள் களவு போகிறது எல்லாமே நடக்கும். எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும், பார்த்துக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய சவகாசங்கள் இருந்தால் அதெல்லாம் தவிர்த்துடணும், குறைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருந்தால் குறைச்சிக்கலாம். அதில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் அதை நீங்கள் கவனமாக அவங்களோட பழகி வரலாம். கெட்ட பழக்கங்கள் உள்ளவங்களாக இருந்தால் அவங்கள அவாய்ட் பண்ணிடணும், தவிர்க்கணும்.
கூடுவாங்க, ஏதாவது ஒரு தீய விஷயத்துக்கு தீய பழக்கம் கூடுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வர முடியாமல் சூழ்நிலையாக தான் இருக்கும். அப்போது முக்கியமான இதை காரணம் ஏதோ அது பொய் சொன்னாலும் தப்பு கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்கு பொய் சொன்னாலும் தப்பு கிடையாது. இப்போ உங்களுக்கு கெட்ட விஷயத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு பொய் சொல்லலாம், தப்பு இல்லை. எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் மனசை சஞ்சலப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை முழுமையே அவப்பெயர், கெட்ட பெயர் இது மாதிரிலாம் ஏற்பட்டுடும். அப்போ ரொம்ப கஷ்டமாக போய்டும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தது. எப்பயுமே அதை நம்ம அந்த ஒரு நிமிஷம் நம்ம எடுக்கிற முடிவில் தான் நம்மளோட வாழ்க்கையை அடங்கியிருக்கு. அப்போது அந்த மாதிரி ஒரு கிரகங்கள் சூழ்நிலை இப்போ இருக்கிறனால, கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் காத்துக்கிட்டு இருக்கனால, அதுங்கக்கிட்டேருந்து தப்பிச்சு தான் நம்ம இறை வழிபாடு செஞ்சு தானம் பண்ணும்போது தான் அதுங்க அதனுடைய அந்த செய்யக்கூடிய பாவத்தை குறைச்சி நன்மையை கொடுக்கும். கிரகங்களுக்கு தெரியும், சரி பரவாயில்ல இவன் தெய்வத்தை கும்பிட்றான், இல்லாதப்பட்டவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறான், நல்ல மனசோடு இருக்கான், கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அப்படின்ட்டு அவங்களே அவங்களுடைய அந்த கொடுக்கக்கூடிய பாதிப்பை குறைச்சிப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதனால தான் இந்த மாதிரி சொல்லிட்டு வர்றது ஒவ்வொன்றும். அதனால் இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரங்க கெடுதல் குறைஞ்ச நட்பலன் தான் ஏற்பட போகுது. நான் சொன்ன இறை வழிபாடுகள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த செப்டம்பர் மாத பலன் வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. கவனமாக இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு வரணும். எப்படி இருந்தாலும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், கணவன் இருந்தால் மனைவியும் விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரணும். இந்த காலகட்டங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும். ஏன்னா பிரிவு உண்டான சூழ்நிலை வரப்போகுது. அதில் அந்யோன்யமாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக அன்பாக இருந்து உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைங்க, உங்கள் மனைவி அப்படி இருந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு யாருடைய தலைவா ஈடுபாடு இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக செல்லும்னு சொல்லி நீங்கள் நான் சொன்னதெல்லாம் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.